சினிமா உலகில் ஒரே சிரிப்பால் மக்கள் மனதில் இடம் பிடித்தவர். மேடை நிகழ்ச்சிகளில் இருந்து சில்வர் ஸ்கிரீனுக்கு வர தன்னுடைய தனி ஸ்டைலில் ஹீரோக்களையும் மிஞ்சிய கைத்தட்டல்களை வாங்கியவர் இவர்தான் ரோபோ சங்கர். தமிழ் திரைப்பட உலகை அதிர்ச்சிக்குள்ளாக்கியுள்ளது இவரது மரணம். உடல்நலக்குறைவு காரணமாக கடந்த சில வருடங்களாகவே சிகிச்சை எடுத்து வந்த ரோபோ சங்கர் உடல் மெலிந்து காணப்பட்டார். பின்னர் மீண்டும் உடல் நலம் தேறி டிவி நிகழ்ச்சிகள், திரைப்பட விழாக்களுக்கு பழைய உற்சாகத்தோடு வந்த ரோபோ சங்கர் பிஸியாக படங்களிலும் நடிக்க தொடங்கினார். நேற்று முன்தினம் படப்பிடிப்பில் பங்கேற்ற ரோபோ சங்கர் மயங்கி விழுந்து மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். நீர்ச்சத்து குறைபாடு காரணமாக தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டார் ரோபோ சங்கர். நேற்றிரவு எட்டு முப்பது மணியளவில் காலமானார். இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டு டிசம்பர் முப்பத்தோராம் தேதி பிறந்தவர் தஞ்சாவூர் மாவட்டத்தில். இவருடைய அப்பா அரச ஊழியர். குடும்பம் சாதாரண நடுத்தர வர்க்கம். சிறு வயதிலேயே மிமிக்ரி, டான்ஸ் மீது விருப்பம் கொண்டவர். பள்ளி ஃபங்க்ஷன்ஸ்லேயே நண்பர்களை சிரிக்க வைப்பதை பொழுதுபோக்காக கொண்டவர் இவர். திருச்சி பிஷப் ஹீபர் கல்லூரியில் படித்தார். அங்கே கலாச்சார நிகழ்ச்சிகளில் mimicry, mono acting, folk dance எல்லாம் ஆடுவார். அதன் மூலம் அவரை நண்பர்களே ரோபோ என்று நிக்நேம் கொடுத்தார்கள். காரணம், மைக்கேல் ஜாக்சன் போன்ற ரோபோட்டிக் டான்ஸ் செய்யவும் ஸ்டைல் கொண்டவர். அப்படியே ரோபோ சங்கர் என்ற பெயர் வாழ்நாள் முழுவதும் சேர்ந்துவிட்டது. நடிகராக பல வெற்றி படங்கள் ரோபோ சங்கர் கொடுத்திருந்தாலும் கூட ரோபோ சங்கரின் ஆரம்ப காலம் என்பது டிவி நிகழ்ச்சி என்றே பலர் அறிந்திருக்கக்கூடும். ஆனால் ரோபோ சங்கரின் தொடக்கம் என்பது மிஸ்டர் சென்னையிலிருந்து ஆரம்பிக்கிறது. ரோபோ சங்கரின் வாழ்வில் ஆணழகன் போட்டி ஒரு முக்கிய திருப்புமுனையான ஒன்று. இளமை காலத்தில் மதுரையில் நடைபெற்ற ஆணழகன் போட்டிகளில் பங்கேற்று மிஸ்டர் மதுரை, மிஸ்டர் தமிழ்நாடு ஆகிய பட்டங்களை வென்று அனைவரையும் ஆச்சரியத்தில் ஆழ்த்தினவர். அந்த உடல் வலிமையும் கட்டுமஸ்தான தோற்றமே பின்னாளில் அவருக்கு ரோபோ சங்கர் என்ற பிரபலமான பெயரை ஏற்படுத்தியதாக கூறப்படுகிறது. தொடங்கிய இடத்திலிருந்தே கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு இருபத்தி ஐந்து ஆண்டுகள் கழித்து மதுரையில் நடைபெற்ற முப்பத்தி ஏழாவது ஆண்டு ஆணழகன் போட்டியில் சிறப்பு விருந்தினராக பங்கேற்று தனது பழைய வலிமையை நினைவூட்டும் வகையில் உடல் பாவனைகளை செய்து காட்டியிருந்தார். அதனைத் தொடர்ந்து தனியார் தொலைக்காட்சி காமெடி நிகழ்ச்சிகளில் மிமிக்ரி கலைஞராக துவங்கிய அவர் தனது அசத்தலான முகப்பாவனைகள், குரல் கலாட்டாக்கள் மூலம் பிரபலமடைந்தார். ஆரம்பத்தில் stage show, temple functions, government cultural ஷோஸ்களில் பங்கேற்றினார். சிறிய கூட்டத்தில் கூட அவர் மிமிக்ரி செய்யும் போது நிறைய சிரிப்பு சத்தம் இருக்கும். தனியார் தொலைக்காட்சியில் ரியாலிட்டி ஷோவில் கமலஹாசன் உள்ளிட்ட நடிகர்களைப் போல மிமிக்ரி செய்தும் தனது ஸ்டாண்ட் அப் காமெடியினாலும் கவனம் பெற்றவர். இவரும் சுட்டி அரவிந்தும் சேர்ந்து செய்த நகைச்சுவை வெகுவாக பிரபலமானது.
தனது அபாரமான மிமிக்ரி திறமை மூலம் தொலைக்காட்சி ரசிகர்களிடையே அமோகமான வரவேற்பை பெற்றார் ரோபோ சங்கர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழாம் ஆண்டு தர்ம சக்கரம் படம் மூலம் வெள்ளித்திரையில் கால் பதித்தார். தொலைக்காட்சி வாய்ப்பு விஜய் டிவியில் ஒளிபரப்பான கலக்கப்போவது யாரில் பங்கேற்றிருந்தார். அதிலிருந்து மக்கள் அவர் பெயரை அறிந்தார்கள். அவருடைய style, body language, reaction comedy, mimicry mix ஆகியவை மக்களிடையே பெற வரவேற்பை பெற்றது. இரண்டாயிரம் ஆண்டு சிறிய வில்லன் காமெடி ரோல்களில் நடித்திருந்தார். எனினும் பல ஆண்டுகள் கழித்தே தீபாவளி படத்தில் கதாநாயகன் ரவி மோகனின் நண்பராக நடித்து கவனத்தை ஈர்த்தார். விஜயுடன் புலி, அஜித்துடன் விஸ்வாசம், சூர்யாவுடன் சிங்கம் த்ரீ, தனுஷுடன் மாரி, சிவகார்த்திகேயனுடன் வேலைக்காரன் என முன்னணி நடிகர்களின் படங்களிலும் காமெடி கதாபாத்திரத்தில் நடித்து தனி முத்திரை பதித்தவர் இவர். விஜய் சேதுபதி நடித்த இதற்கு தானே ஆசைப்பட்டாய் பாலகுமாரா படத்தில் முழுநீள கதாபாத்திரத்தில் நடிக்கும் வாய்ப்பு அவருக்கு கிடைத்தது. இரண்டாயிரத்தி ஏழில் வெளியான பொல்லாதவன் திரைப்படத்தில் ஒரு சின்ன ரோலில் நடித்திருப்பார். அடுத்து ஆடுகளம் இரண்டாயிரத்தி பதினொன்றில், மான்கராத்தை இரண்டாயிரத்தி பதினான்கு, என்னை அறிந்தால் இரண்டாயிரத்தி பதினைந்து என்று சொல்லிக்கொண்டே போகலாம். ஆனால் இவருக்கு பெரிய பிரேக் கொடுத்த படம் இரண்டாயிரத்தி பதினைந்தில் வெளியான மாரி படம் என்றே சொல்ல வேண்டும். ரோபோ சங்கர் தனுஷனுடைய காம்பினேஷன் வேற லெவலில் இருக்கும். அந்த படத்தில் அவருடைய காமெடி சென்ஸ் ஆடியன்ஸுக்கு ஹெவி லாஃப கொடுத்தது என்றே சொல்ல வேண்டும். விஷ்ணு விஷாலின் வேலைன்னு வந்துட்டா வெள்ளக்காரன் படத்தில் இவரது நகைச்சுவை ரசிகர்கள் மத்தியில் பெரும் வரவேற்பை பெற்றது. தேசிங்கு ராஜா, வாயை மூடி பேசவும் என அடுத்தடுத்த பட வாய்ப்புகள் இவருக்கு கிடைத்தன. ரோபோ சங்கரின் ஸ்பாட் கவுண்டர்ஸ் டிஆர்பிக்கு பூஸ்ட் கொடுக்கும் என்றே சொல்ல வேண்டும். அவருடைய குடும்ப வாழ்க்கை: மனைவி Priyanka Shankar Bharatanatyam dancer, stage show நடத்துபவர். மகள் இந்திராஜ் ரோபோ சங்கர் பிகில், விருமன் போன்ற படங்களில் நடித்திருந்தார். ரோபோ சங்கரின் எனர்ஜி, பாடி லாங்குவேஜ், டைமிங் பெஸ்டா இருக்கும். ஸ்டேஜ்ல ஹவருக்கு மேல நான் ஸ்டாப் கவுண்டர்ஸ்களை போடுவார். பல சேரிட்டி ஈவெண்ட்ஸ்ல கலந்து கொள்வார். இவர் தமிழ்நாடு கவர்மெண்டினால் கலைமானி அவார்ட் பெற்றிருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் பல டெலிவிஷன் அவார்ட்ஸ்களையும் பெற்றிருக்கிறார். ரோபோ சங்கருடைய வரலாறு ஒரு சாதாரண ஸ்டேஜ் மிமிக்ரி ஆர்டிஸ்ட் இருந்து ஹாலிவுட்டில் டாப் காமெடியனாக வளர்ந்து இன்ஸ்பைரிங் ஸ்டோரி அவருடைய வாழ்க்கை வரலாறு. ரோபோ சங்கர் சிறு வயது முதலே கமல்ஹாசனின் தீவிர ரசிகராக வளர்ந்தார். கமல் நடிப்பில் வெளியான ஒவ்வொரு படத்தையும் முதல் நாளே திரையரங்குகளில் பார்த்து விடுவார் என்பது அவர் வாழ்நாளில் தவறவிடாத பழக்கம். குறிப்பாக ஆளவந்தான் படத்தின் முதல் நாள் முதல் காட்சிக்காக அவர் மொட்டை அடித்து திரையரங்குக்கு சென்ற சம்பவம் அவரது கமல் மீது கொண்ட தீவிரத்தை வெளிப்படுத்துகிறது. ஒரு பேட்டியில் என்னை விட பெரிய கமல் ரசிகன் எவரும் இல்லை, கமலை பற்றிய தகவல் என்னை விட வேறு யாருக்கும் தெரியாது என்று பெருமிதத்தோடு கூறியது மட்டும் இல்லாமல் இயக்குனர் லோகேஷ் கனகராஜ் மற்றும் நடிகர் மணிகண்டனை விவாதத்திற்கு அழைத்திருந்தார். கமலின் ஒவ்வொரு பிறந்த நாளுக்கும் ரோபோ சங்கரின் வாழ்த்து சுவரொட்டிகளை சென்னையில் எல்லா பகுதிகளிலும் பார்க்க முடியும். ஆனால் தமிழ் சினிமாவில் முன்னணி நடிகர்கள் பலருடன் நடிக்க வாய்ப்பு கிடைத்த போதும் கமல்ஹாசனின் தீவிர ரசிகரான ரோபோ சங்கருக்கு இறுதி வரை அவருடன் நடிக்கும் வாய்ப்பு கிடைக்காமலேயே மறைந்தது திரை உலகினர் மற்றும் ரசிகர்களை சோகத்தில் ஆழ்த்தி இருக்கிறது. சிலர் சினிமாவில் வந்து கதாநாயகர்கள் ஆகிறார்கள், சிலர் மட்டும் சிரிப்பால் பேரரசை உருவாக்குகிறார்கள். அந்த பேரரசை கட்டிய இளைஞர் தான் ரோபோ சங்கர். இளமை காலங்களில் ஆணழகனாக திகழ்ந்து பின்னர் நகைச்சுவை நடிகராக ஆயிரக்கணக்கான ரசிகர்களை சிரிக்க வைத்த ரோபோ சங்கரின் மறைவு தமிழ் சினிமா கலைஞர்களுக்கு மட்டுமல்லாமல் ரசிகர்களின் மனங்களுக்கும் மிகப்பெரிய இழப்பாக அமைந்திருக்கிறது. இவருடைய மறைவுக்கு அரசியல்வாதிகளும் பிரபல நடிகர்களும் இரங்கல் தெரிவித்து வருகிறார்கள்.